Recent Voice நேயர்களே, அன்பான வணக்கங்கள். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய 74வது பிறந்தநாள். முதல்ல சேனல் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நீடூடி வாழணும்னு நம்ம வாழ்த்துக்களை சொல்லிடுறோம். ஹாப்பி பர்த்டே தலைவா.
ஏமா, அவர் சும்மா நடந்து போனாலே ஸ்டைல் தானம்மா.
இதுதான் ரஜினி ஸ்டைல். ஓகே.
ஒவ்வொரு பிறந்தநாள் அப்பவும் எல்லா நடிகர்களுக்கும் ஒரு விசேஷமான நிகழ்வு நடக்கும். என்னென்னா, அவங்களுடைய முந்தைய பிளாக் பஸ்டர் படங்களை ரீரிலீஸ் பண்ணுவாங்க. ஃபேன்ஸுங்க சந்தோஷமாக கொண்டாடணும் அப்படின்ற மாதிரி விதத்தில் எல்லா நடிகர்களுக்குமே வந்து அவங்களுடைய முந்தைய படங்கள் ஒரு 10 வருடங்களுக்கு முன்னாடி, 20 வருடங்களுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன ஒரு பிளாக் பஸ்டர் திரைப்படத்தை எடுத்துகிட்டு வந்து சில அபிமான திரையரங்குகளில் படத்தை போடுவாங்க. ஆனால் இதுக்கெல்லாம் முன்னோடியாக திகழ்ந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான். என்னென்னா, அவரோட பர்த்டே டேட்டே பார்த்தீங்கன்னா செம ஒரு லக்கியான டேட்டாக இருக்கும். 12/12, 12ஆம் தேதி 12ஆம் மாதம். ஸோ இதுவே வந்து ஒரு பெரிய அபூர்வமான ஒரு டேட்டு. அந்த தேதியில் வேலை நாளாக இருக்கட்டும், இல்லை பெரிய வந்து ஒர்க்கிங் டேவாக இருக்கட்டும், இல்லை அன்றைக்கி சாட்டர்டேவாக இருக்கட்டும், சண்டேவாக இருக்கட்டும், நீங்கள் யாடா மண்டே டியூஸ்டே கூட இருக்கட்டும்பா, என்ன நாள் வேணாலும் இருக்கட்டும்பா, அவருடைய படத்தை ரிலீஸ் பண்ணுவாங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்துடைய மாஸ் படங்களை வந்து நிறைய திரையரங்களை ஒரு ஷோ தான் போடுவாங்க. எல்லாருக்குமே அன்றைக்கி நைட்டு வந்து என்ஜாய் பண்ணுவாங்க ஃபேன்ஸ் அப்படின்றக்காக. இல்லை பர்த்டே அன்றைக்கி மார்னிங்கோ இல்லை ஈவினிங்கோ ஒரு ஷோ போடுவாங்க. இது வழக்கமாக வந்து ரஜினி படங்களுக்கே உரித்தான ஒரு சம்பவம்னு கூட சொல்லலாம். இந்த சம்பவம் வந்து அதுக்கப்புறம் பல நடிகர்கள் வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ இது நல்லா இருக்கே, இது மாதிரி ரீலீஸ் படங்களை ரசிகர்கள் இன்னுமே கொண்டாடிட்டு இருக்காங்களே அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது ரஜினிகாந்துடைய இந்த பிறந்த நாளைக்கு ஒரு மாசான ஒரு படம் ரிலீஸ் ஆகும்பா, தேட்டரில் போயிட்டு தாரா தப்பட்டெல்லாம் கிளிகிற அளவுக்கு சவுண்டு கொடுத்துட்டு சும்மா என்ஜாய்மெண்ட் பண்ணிவிட்டு நம்ம வருவோம்பா அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்திருந்த ரசிகர்களுக்கு இந்த பர்த்டேக்கு இந்த படம் தான் ரிலீஸ் அப்படின்ற மாதிரி ஒரு அறிவிப்பு வந்துச்சுங்க. என்ன படம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரஜினிகாந்த் அவர்களுடைய தளபதி திரைப்படம்.
பேர் என்ன?
தளபதி.
தளபதி திரைப்படத்தை பற்றி ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். 1991 தீபாவளி எப்போ ரிலீஸ் ஆச்சு இந்த திரைப்படம். Maniratnam அவர்கள் இயக்கத்தில் சந்தோஷ் சிவன் அவர்கள் முதல் முறையாக ஒளிப்பதிவு, அதாவது Maniratnam படத்துக்கு முதல் முறையாக ஒளிப்பதிவு செய்திருந்த திரைப்படம் இது. எடிட்டிங் சுரேஷ் அஷ். இந்த திரைப்படம் வந்து தளபதி Maniratnam காம்போவில் ரஜினிகாந்த் அவர்கள் நடிக்கிறார் அப்படின்னு அந்த படம் வரும்போது எக்ஸ்பெக்டேஷன் யாருமே எதிர்பார்க்காத ஒரு கூட்டணி. இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, அஜித் வந்து இவர் கூட சேருவாரா, விஜய் வந்து இந்த டைரக்டரோட படம் பண்ண போறாருன்ற போது ஒரு எக்ஸ்பெக்டேஷன் கிரியேட் ஆகும் பார்த்தீங்களா. இதை உடைய பன்மடங்கு பல மடங்கு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் கிரியேட் ஆச்சு இந்த தளபதி படத்துக்காக. என்னடா இது ரஜினிகாந்துக்கும் மணிரத்னத்துக்கும் எப்படி செட் ஆகும் அப்படின்ற மாதிரிலாம் பல பேர் அன்றைக்கி கேள்விகள் கூட எழுப்பி ஆரம்பிச்சிட்டாங்க.
பட் ஒரே விஷயம் தெளிவாக சொல்லிடுறேங்க, மணிரத்னம் அவர்கள் எடுத்த படங்களிலேயே எக்ஸ்பெக்டேஷன் உருவான ஒரே திரைப்படம் தளபதி தான் இன்று வரை. அதுக்கு என்ன காரணம்னா, அதுக்கு ஒரே காரணம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் படத்தில் நடிக்கிறார் அப்படின்ற ஒரே காரணம் தான். ஏன்னா மணிரத்னம் படங்கள் பொதுவாக வந்து விமர்சன ரீதியாக வெற்றி அடையும், பாராட்டுகளை பெறும், நல்ல விருதுகளை பெறும். இந்த மாதிரி ஒரு இயக்குனர் எப்படி ஒரு கமர்ஷியலாக படம் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு ஹீரோ வந்து இந்த மாதிரி படத்தை எடுத்து பண்ணுவார், இந்த டைரக்டர் எப்படி சேருவார் அப்படின்ற மாதிரி அன்றைக்கி பல விவாதங்கள் பல விமர்சனங்களாக இருந்தது. அப்படி இருக்கும்போது இந்த படத்தை வந்து ரஜினிகாந்த் நடிக்கிறான்னு சொல்லும்போது அப்படியே எப்படா படம் ரிலீஸ் ஆகும், என்னடா அது மணிரத்னம் டைரக்ஷன் படம், ரஜினிகாந்த் எப்படி பண்ண போகிறார் அப்படின்ற மாதிரி பெரிய ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் உருவான படம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இன்று வரை தமிழ் சினிமா உலகில் மணிரத்னம் எடுத்த படங்களிலேயே அதிக நாட்கள் ஓடிய ஒரே திரைப்படம், இன்னும் சொல்லப்போனால் மணிரத்னம் எடுத்த படங்களிலேயே வெள்ளி விழா கண்ட ஒரே திரைப்படம் தளபதி. சென்னை உதயம் திரையரங்கில் இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது கூட வந்து நம்ம உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் திரைப்படமான குணா திரைப்படமும் ஒன்றா வெளியாச்சு. அப்போ பல சர்ச்சைகள், வாய் தகராறுகள், கைகலப்புகள்லாம் நடந்தது. அந்த திரையரங்கில் மட்டுமே தளபதி திரைப்படம் கிட்டத்தட்ட 215 நாட்கள் ஓடி இருக்கு. நான் சொல்கிறது வந்து ஒரே திரையரங்கில் 215 நாள் ஓடிச்சு அந்த திரைப்படம். உதயம் திரையரங்கில் அன்றைக்கி வந்து படம் பார்த்தவங்களாம், நான் சொல்கிறது வந்து 2000, 2001, 2002, 2003 படம் பார்த்தவங்களாம் கூட அந்த உதயம் தேட்டர் உள்ளே போய் என்ட்ரி ஆகிட்டாலே அந்த கேன்டீன் மேலே பார்த்தீங்கன்னா கண்ணாடி ஃப்ரேமில் வந்து அந்த திரையரங்கில் என்னென்ன படங்கள் ஓடி இருக்குது அப்படின்ற விதத்தில் ஒரு அவார்டெல்லாம் வச்சுருப்பாங்க. அந்த தேட்டரில் பார்த்தீங்கன்னா தளபதி திரைப்படம் 215வது நாள் அவார்டு இருக்கும். நீங்கள் நல்லா அந்த உதயம் தேட்டரில் படம் பார்த்தா அந்த அவார்டு ரசித்தவங்க எல்லாருக்குமே தெரியும் நான் சொல்கிறது. இன்று வரை மணிரத்னம் இயக்கிய திரைப்படங்களிலேயே அதிக எக்ஸ்பெக்டேஷன் கொடுத்த படமும் அதுதான், அதிக வசூல் ரீதியாக வசூலான படமும் அதுதான், அதிக நாட்கள் ஓடிய படமும் அதுதான். இந்த திரைப்படம் 1991ஆம் ஆண்டு தீபாவளி அன்று வெளியாச்சு. இப்போ நடந்துட்டு இருக்கிறது 2024, கிட்டத்தட்ட 33 வருடங்கள் கடந்துருச்சு. 34வது வருடத்தில் அந்த திரைப்படம் அடியெடுத்து வச்சிட்டு இருக்கு. 34 வருடம்னா கிட்டத்தட்ட 2 ஜென்ரேஷன் பீப்புளே தாண்டிட்டாங்கன்னு வச்சுக்கலாம். 2 ஜென்ரேஷன் பீப்புளை கடந்து மூணாவது ஜென்ரேஷனுக்கு வரப்போகிற ஒரு பீப்புள் இருக்கிற இன்னைக்கு இந்த உலகம். அந்த திரைப்படத்தை ரஜினிகாந்த் பர்த்டே முன்னிட்டு சிறப்பு காட்சிகள் எல்லாம் பல திரையரங்களில் இந்த தமிழகம் முழுவதும் இல்லைங்க, கேரளாவில் கூட கிட்டத்தட்ட 70 திரையரங்களும் ரிலீஸ் ஆயிருக்கு இந்த திரைப்படம். அது காரணம் வந்து மம்முட்டி அவர்கள் இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. அதனால் வந்து அதிகமான ஸ்க்ரீன்ஸில் தான் இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. போய் தேட்டரில் போயிட்டு படம் பார்த்தோம். 7 மணிக்கு முதல் காட்சி சென்னையில் ரோகிணி திரையரங்கில் நாங்கள் வந்து எல்லாருமே படம் பார்த்தோம். என் கூட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளும் வந்தாங்க, சில செலிபிரிட்டியும் வந்திருந்தாங்க படம் பார்க்க. சின்ன சின்ன பெண்கள், அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அம்மா, ஒரு அவங்க பொண்ணு நினைக்கிறேன், அவங்க பொண்ணு, அவங்க பையன், 3 ஜென்ரேஷன் பீப்புளும் ஒன்றா உட்காந்து படம் பார்க்குறாங்க. அவன் அந்த பையனுக்கு ஒரு 8 வயசு தாங்க இருக்கும். 8 வயசு இருக்கிற அந்த பையன் அவன் வந்து ரஜினியை வந்து ரசிக்கிறான். அந்த திரைப்படம் வரும்போது இன்னும் சொல்ல போனால் அவங்க அம்மாவே பிறந்திருப்பாங்களான்னு தெரியல. உண்மையை சொல்லணும், 34 வருடங்களுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன படம். அந்த சின்ன பையனுக்கு ஒரு 7 வயசு 8 வயசு இருக்கும். அந்த பையனோட அம்மாவே பிறந்திருப்பாங்களான்னு தெரியல. அவங்க பாருங்கள் தலைமுறை தலைமுறையாக ஒரு ரஜினிகாந்த் படத்தை எப்படி ரசிச்சுட்டு வராங்கன்ட்டு.
அதுக்கு அடுத்தது இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும். படம் ஸ்டார்டிங் வந்து எழுத்து வந்துச்சுங்க, ஜி வெங்கட்ராமன் பிரசன்ஸ் அப்படின்னு வரும்போது அங்கே இருந்த ஆடியன்ஸில் ஒரு 2 நபர் போயிட்டு ஸ்க்ரீனுக்கு முன்னாடி நின்னவங்க தான். எனக்கு தெரிஞ்சவங்க கடைசி வரைக்கும் அவங்க சீட்டில் உட்காரவே இல்லை. டைலாக்குக்கும் அவர் ஆட்டம் போட்டுட்ருக்காரு, பாட்டுக்கு ஆட்டம் போட்டுட்ருக்காரு, அவர் உட்காருவார். நானும் பக்கத்துல கிட்ட சொல்லிட்டு இருக்கேன், இங்கே பாருங்கள், அவர் படம் போடும்போது எழுந்தார், படம் போடும்போது ஸ்க்ரீன் அனுப்பி நின்றாருங்க, இன்றைக்கி வரைக்கும் உட்காரலங்க, அவர் படம் முடிக்கிறதுக்குமே உட்கார மாட்டுறாங்க அப்படின்னு. அந்த அளவுக்கு வந்து அவரை வெறி கொண்டு பார்த்துட்டு இருக்காரு. இதுக்கு காரணம் என்னென்னா ரஜினிகாந்த் மேலே உள்ள ஒரு ஈர்ப்பு. இன்னொரு விஷயத்தை நீங்கள் இதில் கூர்ந்து கவனிக்கலாம். தளபதி திரைப்படத்துக்கு முன்னாடி ரஜினிகாந்த் பண்ண திரைப்படம் என்னென்னா நாட்டுக்கு ஒரு நல்லவன். அதுக்கு முன்னாடி திரைப்படம் என்னென்னா தர்மதுரை. இது தமிழில் பண்ணது, மற்ற மொழிகளை நடுவில் பண்ணியிருக்காரு. பட் தமிழில் நம்ம பார்க்கும்போது என்னென்னா தளபதிக்கு முன்னாடி நாட்டுக்கு ஒரு நல்லவன், நாட்டுக்கு ஒரு நல்லவன் முன்னாடி தர்மதுரை. தர்மதுரை திரைப்படம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஒரு சென்டிமெண்ட், அண்ணன் தம்பி சென்டிமெண்ட் உள்ள கதை. அதுக்கடுத்து நாட்டுக்கு ஒரு நல்லவன் பெருசாக எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய வெற்றியை தரலை. இப்படி இருக்கிற ஹீரோ அடுத்து எந்த மாதிரி ஒரு படம் பண்ணுவார், ரசிகர்களை கவரணும், மாஸ் படம் கொடுக்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு கல்ட் கிளாசிக்கான ஒரு படத்தை கொடுத்தார், ஒரு கேங்ஸ்டர். இப்போ உண்மையை சொல்ல பாருங்க, ஒரு கேங்ஸ்டர் திரைப்படத்தை கொடுத்தாரு ரஜினிகாந்த் அவர்கள். என்னையா இது, ஏற்கனவே போன படமே ஃப்ளாப்பு, இந்த படம் வந்து பெரிய மாசாக கொடுப்பாரு, அண்ணாமலை மாதிரி ஒரு பாஷா மாதிரி ஒரு படமாக இருக்கும் அப்படின்னு எது இல்லை, பில்லா மாதிரிலாம் ஒரு படம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ போயிட்டு உட்காந்துக்கிட்டு நீங்கள் வந்து சார் என்ன சார் படத்தில் வந்து காமெடி இல்லை, ரஜினி படங்களே பெரும்பாலும் எல்லாம் எதிர்பார்ப்பாங்க. என்ன எதிர்பார்ப்பாங்க, பாட்டு சூப்பராக இருக்கணும், காமெடி சூப்பராக இருக்கணும், லவ் சீன்ஸ் சூப்பராக இருக்கணும் அப்படி இல்லாமல் எதிர்பார்ப்பாங்க. ஆனால் இந்த படத்தில் பாருங்கள், நான் சொன்ன விஷயத்தில் பாட்டை தவிர நான் சொன்ன ரெண்டுமே இருக்காது. இந்த படத்தில் காமெடியே இருக்காது, ரஜினிக்கு காதலும் செட் ஆகாது. நீங்களே யோசிச்சு பாருங்கள். அதே மாதிரி வந்து ரஜினி ஹியூமர் பண்ணுவார், நிறைய படங்கள் அவரே தனியாக ஹியூமர் பண்ணுவார், அந்த மாதிரி விஷயங்களும் கிடையாது, சிரிக்கவே மாட்டார். இன்னும் சொல்ல போனால் ரஜினி எனக்கு தெரிஞ்சு ரஜினிகாந்த் அவர்கள் தமிழ் சினிமா உலகில் எல்லா மொழியிலும் பண்ண படங்களிலேயே அவர் சிரிக்காமல் நடித்த ஒரே படம் இதுதான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. தளபதியில் அவர் சிரிக்கவே மாட்டாருங்க. ஏங்க நீங்கள் வந்து ஒரு ரவுடிங்க, ஒரு கேங்ஸ்டருங்க, அவங்க நீங்கள் எப்படி இருக்கணும் அதே மாதிரி கேரக்டராக மாறி இருப்பார் தளபதி திரைப்படத்தில். நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க அந்த மாதிரி ஒரு ரோல். எனக்கு தெரிஞ்சு இந்த படத்துலேயே ஒரே ஒரு சிரி, ஒரு நம்மட்டு சிரிப்பு சிரிச்சுட்டு போவார். அந்த ஹீரோயினுக்கு வந்து மம்முட்டியோட ஒய்ஃப் கீதா மேடம் கேட்பாங்க, யார் அந்த பொண்ணு, நான் கேள்விப்பட்டேன், அட போமா அப்படின்ட்டு ஏஞ்சி போவார். அந்த ஒரே ஒரு சீன் மட்டும்தான் ரஜினிக்கு வந்து நம்மட்டு சிரிப்பு சிரிச்சுட்டு போவார். எனக்கு தெரிஞ்சு ரஜினி சிரிக்காமலே நடித்த ஒரே படம் தளபதி தான். இப்படிலாம் இருக்கிற இந்த படம் எப்படியா 215 நாள் ஓடிச்சு அப்படின்ற மாதிரி கேள்வியே கேட்பாங்க. அந்த அளவுக்கு ரஜினியோடைய நடிப்பு திறமை இந்த படத்தில் வெளிப்படுத்தியிருப்பார். இது அதே மாதிரி படத்தில் பாருங்க, டைலாக் கூட இருக்காது பெருசாக, பக்கம் பக்கமாக பேசுகிற வசனங்களோ எதுவுமே இருக்காது. ஏன், எப்படி, இது, அது, எடுத்துக்கோ, இப்படி தான் இருக்கும் ரஜினியோட டைலாக்லாம். நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த அளவுக்கு தான் இருக்கு. கொடுக்க உயிர் மட்டும்தான் இருக்குது, இவ்வளோ தான் இருக்கும் டைலாக்கே. மொத்த அந்த படத்தோடைய மொத்த டைலாக்கே ஒரு A4 சீஸில் ஃபுல்லாகவே ரெண்டு பக்கத்தில் வந்து எழுதி முடிச்சிடலாம். அந்த அளவுக்கு தான் இருக்குது இந்த படத்தில் உள்ள டைலாக்கே. அப்போ எப்படி இந்த திரைப்படம் ரசிச்சிருக்காங்கன்னு யோசிச்சு பாருங்கள். இன்றைக்கி வந்து கேங்ஸ்டர்ன்ற முறையில் 500 பேர் அடிக்கிறது, 1000 பேர் அடிக்கிறது, இதெல்லாம் ஒரு கேங்ஸ்டர் படம் சொல்லிட்டு இருக்காங்களே. அன்றைக்கி பாருங்கள், அது எவ்வளோ கிளியராக நீட்டாக கொடுத்துருப்பாரு. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லப்போனால், இந்த படத்தில் உள்ள பாடல்கள், இளையராஜா அவர்களுடைய இசையை வந்து பெருமையாக பேசியே ஆகணும். அந்த அளவுக்கு பாடல்கள். நம்ம போயிட்டு தேட்டரில் உட்காந்து படம் பார்க்குறோம், அங்கே அந்த லைன் வருது, ராக்கம்மா கைதட்டு பாட்டு வருது. அதில் நல்லவர்க்கெல்லாம் எதிர்காலம்னு பாடும்போது இங்கே தேட்டரே பாடுது அந்த பாட்டை. எத்தனை வருஷத்துக்கு, 34 வருஷத்துக்கு முன்னாடி வந்த பாட்டோடைய லைனை இன்றைக்கி பாடிட்டு இருக்காங்க. 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்த பாட்டோட லைனை நீங்கள் யாராவது பாட சொல்லுங்களா? யாருக்குமே தெரியாது. அந்த அன்னியோட ட்ரெண்டு முடிஞ்சு அன்னியோட ஓடிட்டு இருக்கோம் அந்த பாட்டு. 34 வருடத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன ஒரு படத்தோடைய பாட்டை இங்கே வந்து லைன் வரும்போது இங்கே பாடுறாங்க. அதே மாதிரி நட்புக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய படங்களில் நம்ம கண்ணை மூட்டு கேட்டிங்கன்னா தளபதியை சொல்லலாம். கண்ணை மூடி நட்புக்கு முக்கியம் தரக்கூடிய படம் என்னப்பா தமிழ் சினிமாவில் கேட்டு பாருங்களா, யார் வேணாலும் தளபதிப்பா அப்படின்னுவாங்க. அவ்வளோ இதாக சொல்லுவாங்க. அம்மா சென்டிமெண்ட்டு வந்து முக்கியத்துவம் உள்ள படம் எதுன்னு கேளுப்பா, தளபதிப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு Maniratnam படத்தில் இவ்வளோ சென்டிமெண்ட்லாம் கொடுத்துருக்காரா அப்படின்ற மாதிரியும் யோசிக்க வச்ச படம் இந்த தளபதி. சரி, அந்த டைமில் நம்ம இந்த படத்தை எப்படி பார்த்தோம்ல, இந்த தேட்டரில் எவ்வளோ சண்டை போட்டு எவ்வளோ டிக்கெட் கிடைக்காம போலீஸ்கிட்ட அடி வாங்கிலாம் நம்ம இந்த படத்தை பார்த்தோம்ல. அந்த மாதிரி உங்களுடைய மெமரியை நினைவில் கொண்டு வர்றதுக்காக தான் இந்த மாதிரி திரைப்படங்கள், சில திரைப்படங்கள்லாம் அமையும். அதில் ஒரு முக்கியமான திரைப்படம் தான் இந்த தளபதி. இன்னொரு முக்கியமான விஷயம் நல்லா கேளுங்கன்னா, நம்ம எல்லா திரைப்படங்களுமே அந்த கதாநாயகன் வரும்போது மட்டும்தான் கை தட்டுவாங்க. நம்ம எல்லாமே பார்த்து கை தட்டுவாங்க, ஆக்ரோஷமாக இருக்கும், பேப்பரை தூக்கி அடிப்பாங்க, விசில் அடிப்பாங்க, பொறி பறக்கும், தீ பறக்கும் திரையரங்குகள்லாம். ஆனால் இந்த படத்தில் ரஜினிகாந்த் மட்டும் இல்லைங்க, மம்முட்டி வரும்போதும் அவ்வளோ கிளாப்ஸ் விழுது, சோபனா மேடம் வரும்போதும் அவ்வளோ கிளாப்ஸ் விழுது, இப்போ பானுப்பிரியாவை காட்டும் போதும் கிளாப்ஸ் விழுது. அந்த ஏன் இன்னும் சொல்ல போனால் ட்ரெயின் சீன்லேருந்து அந்த குழந்தைய எடுத்துகிட்டு அந்த ஆற்றுல விடுவாங்க போகிற, அதுக்கும் கிளாப் விழுது. எல்லாத்துக்குமே கிளாப் பண்ணுறாங்க. ஏன்னா அந்த ஒவ்வொரு காட்சி அமைப்புகளையும் எவ்வளோ மக்கள் மைண்டில் எவ்வளோ மெமரியில் வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். இது இந்த மாதிரி ஒரு காட்சி அமைப்புகள்லாம் கடந்த 10 வருஷம் அந்த திரைப்படத்தை அடுத்த 10 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா யாருக்குமே படத்தோடைய கதையே என்ன ஞாபகம் இருக்காது. அந்த லட்சத்தில் இருக்குது இன்னைக்கு தமிழ் சினிமா. ஆனால் இந்த திரைப்படத்தில் ஒவ்வொரு காட்சியும் வசனம் சொல்லும் போதெல்லாம் கிளாப் விழுது. இங்கே அவர் ரஜினிகாந்த் என்ன வசனம் பேசுகிற போகிறாரோ அந்த வசனத்தை இங்கே ஆடியன்ஸ் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கான் தேட்டருக்குள்ளே உட்காந்துக்கிட்டு. அவ்வளோ மெமரியில் வச்சுருக்காங்க, அவ்வளோ இது வச்சுருக்காங்க. அதாவது ஒவ்வொரு ரஜினிகாந்த் பர்த்டே அப்பவும் இந்த மாதிரி படங்கள் வந்து ரிலீஸ் ஆகுது உண்மையிலே பெருமைக்குரிய விஷயம்தான். ஆனால் நாங்கள் என்ன எதிர்பார்த்தோம்னா, இந்த ரஜினிகாந்த் அவர்களுடைய பிறந்தநாளுக்கு படையப்பா திரைப்படம் வெளியாகும் அப்படின்ற மாதிரி நாங்கள் எதிர்பார்த்தோம். ஆனால் தளபதி திரைப்படம் வெளியாகும்னு சத்தியமாக எதிர்பார்க்கல. இன்னும் முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த படம் வந்து ஒரு செலிப்ரேட் பண்ணக்கூடிய படமே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா, ரஜினி ரசிகர்கள் இந்த படத்தை செலிப்ரேட் பண்ணுவாங்களான்னு கேட்டிங்கன்னா, ஜாலியாக போட்டு ஆர்டிஸ்ட் ஆவு ஃபைட்டு சாங்கு குத்துப்பாட்டு அது இது காமெடி என்ஜாய் பண்ணுற படமான்னு கேட்டிங்கன்னா என்ஜாய் பண்ணுற படமே கிடையாது. நிஜமாக சொல்ல போனால் இது வந்து ஒரு கல்ட் கிளாசிக் எவர் கிரீன் மூவியில் சேரக்கூடிய ஒரு படம். இந்த படத்தை எப்போ வேணாலும் நம்ம பொறுமையாக உட்காந்து பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு திரைப்படத்தை எப்படா இந்த பர்த்டேக்கு ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஆச்சரியமான விஷயம் தான். ஆனால் அந்த ஆச்சரியமான விஷயத்துலையும் அமோக வெற்றியை பெற்று தந்திருக்காங்க ரசிகர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். தளபதி திரைப்படம் ரஜினி ரசிகர்களுக்கு முக்கியமான ஒரு பெரிய இந்த பிறந்த நாள் பரிசாக தலைவர் அவர்கள் கொடுத்துருக்காரு. தளபதி படத்தோடு சேர்ந்து நாம் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் பிறந்த நாளை கண்டிப்பாக கொண்டாட தான் போகிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மட்டும் நானே உசுரக்கூடத்தானே.
என் நண்பன் கேட்டா வாங்கிக்கென்ன சொல்லுவேன்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.